ஹாய், நான் உங்கள் சக்தி, சக்தி ஃபோட்டோஸ்லேருந்து. இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம் வந்திருக்குன்னா, சாஃப்ட் பாக்ஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது. நிறைய ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து சாஃப்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணாமல் நார்மலாக அம்பர்லாவை யூஸ் பண்ணி ஃபோட்டோகிராஃபி எடுப்பாங்க. நீங்கள் அம்பர்லாவை யூஸ் பண்ணுறத விட சாஃப்ட் பாக்ஸ் யூஸ் பண்ணால் ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அதோட லைட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். பட் ஏன் சாஃப்ட் பாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அந்த ஃபிக்ஸ் பண்ணுறதுல அவங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேட்டட், அந்த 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 இதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதுல அவங்களுக்கு நிறைய காம்ப்ளிகேட்டட் இருக்குது. அந்த காம்ப்ளிகேட்டடை வந்து நான் எப்படி ரெக்டிஃபை பண்ணி இதில் காமிக்கிறேன். Because நான் தான் இப்போ தான் சமீபத்தில் தான் நான் அந்த SK400 godox வாங்கினேன். நானுமே ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 10 டேஸாக அதை நான் யூஸ் பண்ணாமல் ஓப்பன் பண்ணாமே வச்சுருந்தேன். இப்போ பார்த்தேன், ஏன் அதை ஏன் ஓப்பன் பண்ணாமல் எடுத்து ஃபிக்ஸ் பண்ணால் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. சரி, அதை ஏன் நம்ம எல்லாத்துக்கும் சொல்லக்கூடாது அப்படின்ற முடிவு பண்ணி இன்றைக்கி நான் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணுறதை உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன், பாருங்கள். Thank you. கொடாக்ஸில் இருக்க சாஃப்ட் பாக்ஸ், இந்த சாஃப்ட் பாக்ஸை ஃபிக்ஸ் பண்ணுறதுல ஒரு சிலருக்கு ஒரு சில சந்தேகம் இருக்கும், இல்லை பண்ணுறதுல கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். நான் எவ்வளோ தூரத்துக்கு ஈஸியாக இதை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ தான் வந்து சாஃப்ட் பாக்ஸை ஓப்பன் பண்ணி அந்த பேக்கை வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அன்பேக் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பேக்கிங்கில் தான் உங்களுக்கு சாஃப்ட் பாக்ஸ்க்கான திங்ஸ்லாம் இதுக்குள்ளே தான் இருக்கும். இதை நம்ம ஓப்பன் பண்ணி தான் நம்ம அந்த சாஃப்ட் பாக்ஸ்க்கான ஒவ்வொரு திங்ஸையும் நான் வெளியில் எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். இந்த காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதில் இருந்த திங்ஸ் எல்லாம் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா அன்பேக் பண்ணி வெளியே எடுத்திருக்கேன். இதில் சாஃப்ட் பாக்ஸ்க்கான ஸ்க்ரீன், ஒயிட் ஸ்க்ரீன் தான் இருக்குது. அதுக்கப்புறம் சாஃப்ட் பாக்ஸில் நம்ம சென்டரில் ஃபிக்ஸ் பண்ண போகிற ரிங் இந்த இருக்குது. இந்த ரிங்கில் தான் நம்ம செட் பண்ண போகிறோம். அடுத்து வந்து அந்த சாஃப்ட் பாக்ஸ்க்கான அவுட்டர் லைன், இதுதான் வந்து அந்த அவுட்டரில் இருக்க ஸ்க்ரீன் மாதிரி. அடுத்து வந்து இந்த 4 ஸ்போக் இருக்குது. இந்த 4 ஸ்போக்கை வச்சு தான் இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் செட் பண்ண போகிறோம். சரிங்களா? எப்படி செட் பண்ணலாம்னு பார்க்கலாமா? இந்த பாருங்கள், இந்த இன்னர் ரிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஹோல், இந்த ரெண்டு ஹோலுக்கு நடுவில் ஒரு சென்டராக ஒரு ஹோல் தெரியுதா? இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதில் இருக்க இந்த ஸ்போக் எடுத்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அதனால் இதில் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இந்த ரிங்கில் நம்ம எங்கே இதை ஃபிக்ஸ் பண்ணணும்லான்னு சென்டர் இதில் வந்து இந்த டபுள் டபுளாக இருக்கிறதுல சென்டரில் சிங்கிளாக இருக்க ஹோலில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இருக்க இந்த ஸ்போக் எடுத்து இதில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்போக்கை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த அவுட்டர் லைன், இந்த அவுட்டரில் இருக்க இந்த ஸ்க்ரீனில் நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை இந்த ஸ்போக்கை சொருக போகிறோம், இல்லை மாட்ட போகிறோம். மாட்டிட்டு தான் நம்ம இன்னர் சென்டரில் இருக்கிற ரிங்கில் நம்ம இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த அவுட்ரு கவரை பொறுத்தளவுக்கு இந்த அவுட்ரு கவரில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எலாஸ்டிக் இருக்கா, இந்த எலாஸ்டிக், இங்கே ஒரு எலாஸ்டிக் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஃபிக்ஸிங் பாயிண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸடு ஸ்டிச்சிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஸ்போக் சொருகிற மாதிரியான ஒரு இது இருக்குது. இது ரொம்ப டைட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் ஸ்போக்கை நீங்கள் சொருகும் போது ஈஸியாக இதில் இந்த ஹோலில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட முடியும். இந்த ஹோலில் நான் ஃபஸ்ட்டு சொருகிக்கிறேன். இந்த ஹோலில் ஃபஸ்ட்டு சொருகிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த எலாஸ்டிக்கில் ஒயிட்டில் இருக்க இந்த எலாஸ்டிக்கில் சொருகிட்டு இந்த பிளேஸ் இருக்குது பாருங்கள். இதில் நான் சொன்னேன்னா இந்த ஸ்டிச்சிங் போட்டிருப்பாங்க. இதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதில் ஒரு ஹோல் இருக்கும். இதை நீங்கள் இந்த டைட்டாக இருக்கும், இது பண்ணிட்டீங்கன்னா இந்த இதில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுவீங்க. இதில் எல்லாத்தையும் நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன்னா இப்போ இந்த உள்ள இன்னர் ரிங் இருக்குல்ல, இந்த இன்னர் ரிங்கில் இந்த ரெண்டு இன்னர் ரிங்கில் இந்த ரெண்டு ஹோல், இந்த ரெண்டு ஹோல், இந்த ரெண்டு ஹோல், இதுக்கு சென்டரில் இருக்கிறது தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த இதை ஃபிக்ஸ் பண்ணுறீங்க. அவ்வளோதான், இது ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்போக்கை வந்து நான் என்ன பண்ணுறேன், இதில் நான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். இந்த இதில் ஹோலில் மாட்டிட்டு இந்த எலாஸ்டிக்கில் சொருகிட்டு இப்போ பாருங்கள், இதில் ஒன்று போட்டுட்டு இந்த இதில் சொருகி இதில் போட்டு இந்த ஹோலில் இப்போ பாருங்கள், இந்த 4 ஸ்போக்கையும் நான் என்ன பண்ணிட்டேன், இதில் ஃபுல்லாக அந்த அவுட்டர் ரிங்கில் வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸ், சாஃப்ட் பாக்ஸ் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில், ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் உங்களுக்கு இங்கே கிடச்சிருது. இப்போ இது பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் என்ன பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது இப்போ நீங்கள் மாட்டிட்டீங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இங்கே உங்களுக்கு இங்கே ஒட்டுற மாதிரி எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த எலாஸ்டிக் என்ன பண்ணுறீங்கன்னா இழுத்து நல்லா இழுத்து ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே சுருக்கமே இல்லாமல் அழகாக கிடைக்கும். இந்த பாக்ஸ் நல்லா இழுத்து ஒட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு அந்த ஷேப் கரெக்டாக கிடச்சிரும். அது எங்கேயும் ஒரு சுருக்கம் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு ஒரு அழகான ஷேப் கிடச்சிருச்சு.
இப்போ இதில் எப்படி இன்னரில் அந்த ஒயிட் ஸ்க்ரீன் ஒட்டுறதுன்றதை காமிக்கிறேன். இந்த ஒயிட் ஸ்க்ரீனை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து உள்ளே வந்து இந்த இருக்க எலாஸ்டிக்கில் நம்ம போடுறோம். இந்த எலாஸ்டிக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எலாஸ்டிக்கில் மாட்டுற மாதிரி இருக்கும். Then next வந்து அவுட்டரில் மாட்டுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால் ரெண்டு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ஸ்க்ரீனை எப்படி ஒவ்வொன்றா ஃபிக்ஸ் பண்ணுறது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஸ்க்ரீனை பொறுத்தளவுக்கு எட்ஜில் நாலு இதுலேயுமே என்ன இருக்குன்னா ஒரு ஹூக் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஹூக் தான் என்ன பண்ண போகிறோம்னா இந்த பிளேஸில் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? பாருங்கள், இந்த ஹூக் வந்து உங்களுக்கு ப்ரெஷ் பண்ணுற மாடல்லாம் கொடுத்துருக்காங்க. இது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதில் போயிட்டு இந்த ஹோலில் மாட்டி ஹூக்கை இப்போ என்ன பண்ணிட்டேன், இதில் மாட்டிட்டேன். இது மாதிரி இப்போ இருக்க இந்த நாலு பக்கமும் இந்த ஹூக்கை என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி மாட்ட போகிறோம். சரிங்களா? இது மாட்டினீங்கன்னா முதல் ஒரு லைன் கிடச்சிடும், ஒரு லேயர் கிடச்சிரும். அப்புறம் அடுத்த நெக்ஸ்ட் லேயர் எப்படி மாட்டுன்றது அடுத்ததில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இன்னரில் இருக்க ஸ்க்ரீனை நான் வந்து நம்மளோட சவுண்ட் பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். தெரியுதா உங்களுக்கு? இப்போ இதுதான் வந்து அவுட்டரில் இருக்கிற ஒயிட் ஸ்க்ரீனு. இதை வந்து எப்படி நம்ம சாஃப்ட் பாக்ஸில் ஃபிக்ஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுதான் வந்து அவுட்டரில் இருக்கிற ஸ்க்ரீன். இதில் பாருங்கள், இந்த கார்னரில் எல்லா ஓவரால் கார்னர்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் போய் நீங்கள் மாற்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது எல்லா அந்த அந்த இதில் வந்து நீங்கள் கார்னரில் நீங்கள் ஏதாவது போய் ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒட்டுற மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. இதில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த இதை ஒட்ட போகிறோம். பாருங்கள், இப்போ இந்த கார்னரில் இந்த ஒயிட் ஸ்க்ரீனை என்ன பண்ணுறேன், ஃபிக்ஸ் பண்ணுறேன். அது மாதிரி அதோட இன்னொரு ஏஜ்லேயும் இதை என்ன பண்ணுறேன், இது மாதிரி மாட்டிடுறேன். இப்போ அப்படியே அப்படியே இந்த ரெக்டாங்கிளில் இந்த ஏஜுக்கு கொண்டு வரேன். இந்த ஏஜுக்குள்ளே கொண்டு வந்து இதையும் இதில் என்ன பண்ணிடுறேன், ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். இப்படியே இந்த நாலு பக்கம் நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் பாக்ஸ் அழகாக உங்களுக்கு கிடச்சிடும். இப்போ இதில் இந்த இதில் இருக்கிறத நீங்கள் இதில் ஒட்டி விட்ருங்க. பாருங்கள், ஒட்டினா சொன்னேன்னா இதை சொன்னேன்னா இதில் இருக்கிறத இதை வச்சு ப்ரெஸ் பண்ணி ஒட்டி விட்ருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு சூப்பரான Godoxல இருக்க SK400 அதுக்கான சாஃப்ட் பாக்ஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்றதை உங்களுக்கு நான் அதை முழுசாகவே எடுத்து காமிச்சிருக்கேன். இப்போ லைட்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு இதை காமிக்கிறேன் பாருங்கள். இதில் தான் இந்த சாஃப்ட் பாக்ஸை எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ஃபைனலாக நம்ம இந்த லைட் சாஃப்ட் பாக்ஸை SK400 லைட்டில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. உங்களே பாருங்கள்.